அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எழுநூற்றி எண்பத்தி ஆறு இந்த எண்ணில் உண்மையிலே சக்தி இருக்கா? இந்த நம்பர் போட்ட ரூபா நோட்டை எல்லோரும் ஏன் ரொம்ப ஆர்வமாக இதில் சக்தி இருக்குது அப்படின்னு தேடி தேடி வாங்கி வைக்கிறாங்க? இந்த எண்ணில் அப்படி என்ன மகிமை இருக்குது? இஸ்லாமிய மதத்திலையும் இந்த எண் ரொம்பவும் புனிதமாக கருதப்படுது. நியூமராலஜியில் இந்த எண்ணை பற்றி என்ன சொல்கிறாங்க? இந்து சாஸ்திரத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற எண் என்ன விஷயங்களை குறிக்குது? மேலும் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற எண்ணுக்கு இயற்கையில் என்ன மாதிரியான சக்தி இருக்குது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எழுநூற்றி எண்பத்தி ஆறு இந்த எண்ணு கொண்ட ரூபா நோட்டுகளை மக்கள் அதிகமாக சேகரிப்பாங்க. காரணம், இந்த எண் கொண்ட ரூபா நோட்டுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்குது. இந்த எண் கொண்ட ரூபா நோட்டு வீட்லேயோ அவங்க மணி பர்ஸ்லேயோ வச்சுருந்தாங்கன்னா மேலும் செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு மக்களிடையே நம்பிக்கை அதிகமாக இருக்குது. இந்த நம்பிக்கை உருவாகிறதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லியிருந்தாலும் நியூமராலஜியில், நம்முடைய இந்து சாஸ்திரத்தில், மேலும் உலகளாவியில் இந்த ஏழு எட்டு ஆறு என்ற எண்ணுக்கு என்ன மாதிரியான விசேஷமான விஷயங்கள் ஒத்துப்போகுது அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் நவகிரகங்கள் அப்படின்னு ஒன்பது சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு எண்ணை குறிப்பிடுவாங்க. இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறுக்கும் நவகிரகத்துக்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு அப்படின்னா, எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்பது நவகிரகங்கள்ல ஏழு என்பது கேது பகவானையும், எட்டு என்பது சனீஸ்வர பகவானையும், ஆறு என்பது சுக்கிர பகவானையும் குறிக்கும். இந்த நவகிரகங்களுடைய பண்பு என்ன மாதிரியான தன்மை கொண்டது அப்படின்னா, கேது என்பது ஒரு மனிதனுக்கு ஞானத்தையும் அறிவையும் தரக்கூடிய ஒரு கடவுள். மேலும் பிரபஞ்சத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்களுடைய அருளும் ஆசையும் கிடைப்பதற்குமே கேது பகவானுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். கேது பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே ஒருவரால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய கெட்டவர்களையும் நல்லவர்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய அறிவு கிடைக்கும். மேலும் கேது பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே ஒருவர் கெட்ட பழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள் இல்லாமல் வாழ முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் கேது கெட்டிருந்தால் அவர் கெட்ட பழக்கங்களுக்கும் கெட்ட சகவாசம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பண்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஏழை குறிக்கக்கூடிய கேது பகவானுடைய அம்சமாக சொல்லப்படுது. எட்டு என்பது சனீஸ்வர பகவானின் அம்சம் கொண்டது. சனீஸ்வர பகவானை பற்றி பெரும்பாலும் எல்லோருக்குமே தெரியும். நாம செய்கின்ற எல்லா செயலுக்கான கர்ம பலனை சரியாக அளிக்கக்கூடியவர். நம்ம நல்லது செஞ்சோம்னா அதுக்கான பலனை நமக்கு தருவார். நாம கெடுதல் செஞ்சோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய உயரத்திலும் அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, நாம செய்த கெடுதலுக்கான பலனையும் அளிக்கக்கூடியவர். கர்ம பலனை சரியாக அளிக்கக்கூடிய கடவுள் சனீஸ்வர பகவான். மேலும் நமக்கு தைரியத்தையும் நமக்கு மன வலிமையும் தன்னம்பிக்கையும் அளிக்கக்கூடியவரும் சனீஸ்வர பகவான் தான். எண் எட்டு சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்ற இது போல விசேஷமான தன்மைகள் கொண்டது. எண் ஆறு ஆறு என்பது சுக்கிர பகவானின் அம்சம் கொண்டதாக கருதப்படுது. சுக்கிர பகவான் என்பவர் சுகபோக வாழ்க்கை அளிக்கக்கூடியவர். இளம் வயதிலே ஒரு வசதியாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனுடைய அருளும் ஆசியும் நிறைந்திருக்கணும். அவருக்கு அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ரொம்பவும் செல்வ செழிப்புடன் சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவானுடைய அருளும் ஆசி பெற்றவராக சொல்லப்படுது. இந்த சுக்கிர பகவானுடைய எண்ணாக ஆறை குறிப்பிடுறாங்க. நம்மளுடைய நவ கிரகங்கள்ல இந்த ஏழு எட்டு ஆறை எண்ண குறிக்கக்கூடிய விசேஷமான கிரகங்கள் என்ன, அதனுடைய பண்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எண் கணிதத்துல நியூமராலஜில இந்த ஏழு எட்டு ஆறுக்கு என்ன மாதிரியான சிறப்பு குணங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏழு என்பது எண் கணிதத்துல அமைதியையும் விசுவாசத்தையும் நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டியும் தரக்கூடிய தன்மை கொண்ட ஒரு எண் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே ஏழாம் தேதி பிறந்தவங்க, ஏழாம் தேதி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக போவோமா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் விசுவாசமாகவும் அந்த விஷயத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் அதிகமான கிரியேட்டிவிட்டியும் கிடைக்கும் அப்படின்னு நியூமராலஜியில் சொல்றாங்க. அடுத்து எட்டு என்ற எண்ணுக்கு நியூமராலஜியில் என்ன மாதிரியான விசேஷமான குணங்கள் சொல்றாங்க அப்படின்னா, எட்டு என்பது எதை குறிக்கும் அப்படின்னா வலுவான ஒரு விருப்பத்தை குறிக்கும். ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. மேலும் செல்ஃப் மோட்டிவேட்டடா இருப்பாங்க. எட்டு என்ற எண் வேற என்ன விஷயங்களை குறிக்கும் அப்படின்னா தன்னறிவு, அதாவது சுய திருப்தியை அதிகமாக அளிக்கக்கூடிய ஒரு எண் எட்டு அப்படின்னு சொல்லலாம். இது போல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டை பத்தி நியூமராலஜி சொல்லக்கூடிய விஷயங்கள். நியூமராலஜியில ஆறு என்ற எண்ணை பத்தி என்ன மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா குடும்பத்தனம் அதிகமாக இருக்குமா, மேலும் வெளிநாட்டுக்கு பயணம் செல்லக்கூடிய யோகத்தை இது தரும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அக்கறை, கேரிங், சப்போர்ட், லவ் இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆறு என்ற எண்ணை மையமாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஆறு என்ற எண்ணை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஏழு எட்டு ஆறு இந்த காம்பினேஷன்ல எட்டு என்ற எண்ணை நம்ம இயற்கையில் எதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னா இன்ஃபினிட்டி அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அதாவது முடிவில்லாத ஒரு விஷயம். ஒரு விஷயம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா தொடர்ந்து அது நடந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு முடிவு என்பதே இருக்காது. அதுக்கு பேர் தான் இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எட்டை பார்க்கும்போது நமக்கு இன்ஃபினிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஏற்படுது. நல்ல விஷயத்தை நம்ம தொடங்கும் போது அது முடிவில்லாமல் போகணும் அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படுவாங்க. அது தொழிலாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு விஷயமாக இருக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏழு என்பது நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆறு என்பது நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இரண்டு விஷயங்களிலுமே நல்ல விஷயங்களும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் செல்வமும் நிறைந்திருக்கு. இந்த இரண்டு விஷயங்களும் நமக்கு தொடர்ந்து முடிவில்லாமல் கிடைக்கணும் என்பதை குறிக்கிற மாதிரியே எட்டு என்பது இந்த இரண்டு எண்ணுக்கு நடுவில் இருக்கு. அந்த ஒரு காம்பினேஷனும் இந்த எண் மக்களிடையே அதிக நம்பிக்கையும் சக்தியும் தரக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சைனாவில் லூசோ கிரிட் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கு. இது வந்து நம்ம ஊர்ல எப்படி அஸ்ட்ராலஜி இருக்கோ அதே மாதிரி சைனாவில் இது ஒரு ஜோதிட முறை. இதுல ஏழு என்பது எதை குறிக்குது அப்படின்னா புகழை குறிக்குது, மிகப்பெரிய செல்வத்தை குறிக்குது. வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடையணுன்றவங்க எல்லாம் இந்த ஏழாம் எண்ணில் தான் பிறந்திருப்பாங்க, மிகப்பெரிய செல்வத்தை அடையிறன்றவங்க எல்லாம் இந்த ஏழாம் எண்ணில் தான் பிறந்திருப்பாங்க அப்படின்னு லூசோ குரோட் சொல்லுது. மேலும் எட்டுன்ற எண் எதை குறிக்குது அப்படின்னா அறிவு குறிக்குது, ஞானத்தை குறிக்குது, கல்வியில் மிக உயர்ந்த நிலை அடைய போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை குறிக்குது. உலகத்துல எது ஒன்றாலும் நம்ம அழிச்சிடலாம், மாற்றிடலாம். ஆனால் நம்ம பெற்ற கல்வியை மற்றும் அறிவு மற்றும் அனுபவத்தை மற்றும் அழிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த எட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல் இன்ஃபினிட்டி எந்த காரணத்தை கொண்டும் நம்ம பிரேக் பண்ண முடியாது. அதே போல தான் நம்ம பெற்ற கல்வியையும் ஞானத்தையும் அழிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய வகையில் எட்டு அமையுது. ஆறு என்பது எதை குறிக்குது அப்படின்னா ஆன்மீகத்தை குறிக்குது, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு விஷயத்தை குறிக்குது, மேலும் செல்வத்தையும் செல்வாக்கையும் குறிக்குது அப்படின்னு லூசோ குரலில் சொல்றாங்க. இந்த ஏழு எட்டு ஆறு எண்ணுக்கு நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் நவகிரகங்களையும் நியூமராலஜியில் பல்வேறு சிறப்பான குணங்களையும், மேலும் நம்மளுடைய சகோதரர்களான இஸ்லாமிய மதத்தில் இந்த ஏழு எட்டு ஆறு என்பது மிக புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு எண்ணாக பார்க்கப்படுது. இந்த அளவுக்கு பல்வேறு விசேஷமான சக்தியில் கொண்ட எண் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுது. நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணில் சக்தி இருக்கா அப்படின்னு நீங்கள் நம்பி அந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. ஏழு எட்டு ஆறு என்பது சும்மா நம்பர் தான். இதை வச்சு நீங்கள் வேறு எதையும் ஸ்டோரி கிரியேட் பண்ணாதீங்க, இதை வேறு ஏதோ ஒரு லிங்க் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கு வெறும் நம்பராக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த வித பலனும் ஏற்படாது. இந்த ஏழு எட்டு ஆறுக்கு சக்தி இருக்குது. இதனால் செல்வம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த விஷயங்கள் அனைத்தும் வாழ்க்கையில் முடிவில்லாமல் எந்தவித பிரேக்கப்பும் இல்லாமல் எனக்கு இன்ஃபினிட்டி மேலே தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பி இந்த ஏழு எட்டு ஆறு எண் கொண்ட ரூபா நோட்டை நீங்கள் பர்ஸ்லேயோ வீட்லேயோ முக்கியமான ஒரு விஷயம் செய்யும் போது அதிலேயோ நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது மென்மேலும் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தரும். ரூபா நோட்டில் மட்டும் ஒரு சிலர் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு எண் கொண்ட காம்பினேஷனை பயன்படுத்துவது கிடையாது. மேலும் மொபைல் நம்பரில் பயன்படுத்துவாங்க, அவங்க வண்டி நம்பரில் பயன்படுத்துவாங்க. இல்லை விசேஷமான ஒரு விஷயத்தை தொடங்கும் போது கூட இந்த ஏழு எட்டு ஆறு வர மாதிரி காம்பினேஷன் கொண்ட எண்ணை பயன்படுத்துவது கூட ஒரு வழக்கம் இருக்குது. இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். அவங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில் இதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு நினைச்சு செய்யும் போது அது அவங்களுக்கு மிகப்பெரிய உதவியாகத்தான் இருக்கும். இதை நம்பிக்கை இல்லாதவங்க பார்க்கும்போது கேலி கிண்டல் செய்வது ரொம்ப ரொம்ப தவறு. உங்களுக்கு இந்த எண் மூலம் அனுபவ ரீதியான நல்ல பலன் கிடைக்கிற வரைக்கும் நீங்க இதை நம்ப மாட்டீங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு எண்ணு கொண்ட ரூபா நோட்டோ இல்லை இது சம்பந்தமான வேற என்ன விஷயங்கள் நீங்க வைத்திருந்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட ரூபா நோட்ல எழுநூத்தி எண்பத்தி ஆறு எண் போட்ட ஒரு எண் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.